தமிழக மாவட்டங்களை புறக்கணிக்கும் திராவிட மாடல் அரசு. எஸ், தமிழகத்துல இருக்கக்கூடிய பல மாவட்டங்களை இந்த திராவிட மாடல் அரசானது புறக்கணிச்சிருக்கு. அது பற்றி தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக திராவிட மாடல் அரசு தொடர்ந்து மத்திய அரசுடைய இந்த பட்ஜெட்டிற்கு எதிராக தொடர்ந்து பல குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு வந்துட்டே இருக்காங்க. காரண காரியங்கள் எதுவுமே சொல்லாம, அடிப்படை ஆதாரங்கள் கூட இல்லாம ஏதோ ஒண்ணு சொல்லணும்னு சொல்லிட்டு பாஜகவுக்கு எதிராக ஏகப்பட்ட விஷயங்கள் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்த்த மத்திய அமைச்சர் என்ன பண்ணிருக்காரு, இந்த திராவிட மாடல் அரசை போட்டு பொல பொலன்னு பொளந்திருக்காரு, போட்டு பொளந்திருக்காரு. அதையும் பார்த்துடலாம். நெக்ஸ்ட், ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கேவலமானது, அது ரொம்ப ரொம்ப மோசமானது. ஒருத்தனுக்கு 4-5 பொண்டாட்டிகள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய மதகுரு பேசியிருக்காரு. தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய மதகுரு அப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. இவர் தான் இப்படி சொல்றாருன்னு பார்த்தா இன்னொரு இஸ்லாமிய மதகுரு அவர் என்ன சொல்றாரு, பெண்களை ரொம்ப ரொம்ப மோசமா விமர்சனம் பண்ணி ஒரு சில கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. அவங்களுடைய அந்த கருத்துக்களை பார்த்து காரி துப்பி கழுவி ஊத்திரலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதையும் பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
நாட்டை வஞ்சிக்காதே, பழி வாங்காதே, பழி வாங்காதே, எதிர்கட்சிகளை பழி வாங்காதே. We want, we want, we want, we want. Modi அரசே ஒன்றிய அரசு, மோடி அரசே ஒன்றிய அரசு, வேண்டும் வேண்டும் வேண்டும், நியாயம் வேண்டும், வேண்டும் வேண்டும், நீதி வேண்டும்.
இந்த 2024 மக்களவை தேர்தலில் திமுக 40க்கு 40 வின் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு வெற்றி கொண்டாட்டம் சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்தியிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. வெற்றி பெற்றிருக்கக்கூடிய இந்த 40 எம்பிக்கள் சாதாரணமான எம்பிக்கள் கிடையாது, அவங்க அசாதாரணமான எம்பிக்கள். பாஜகவுடைய கடிவாளமே இந்த 40 எம்பிக்கள் கிட்டதான் இருக்கு. பாஜகவை எப்படி திக்கு முக்காட வைக்க போறாங்க பாருங்க, பாஜக அரசை ஆட்டக்கான வைக்கக்கூடிய 40 பேர் தான் இந்த 40 எம்பிக்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசியிருந்தாரு. ஆனா நம்மளுடைய 40 எம்பிக்கள், தமிழகத்துடைய 40 எம்பிக்கள் என்ன பண்றாங்க, பார்லிமெண்ட்டுக்கு போனா ஒண்ணு கேன்டீனுக்கு போறாங்க, அப்படி இல்லைன்னா இத மாதிரி கத்தி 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 ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழக மக்களே, இதுக்குதான் நீங்க அவங்களுக்கு ஓட்டு போட்டு பார்லிமெண்ட் வரைக்கும் அனுப்பி வச்சீங்களா? அந்த வீடியோல பாத்தீங்கன்னா காங்கிரஸோட எம்பி திரு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் இருக்க மாட்டாரு, உண்மையிலே இருக்க மாட்டாரு. இந்த வீடியோ பார்த்த சில நெட்டிசன்கள் என்ன சொல்றாங்க பாருங்க, கார்த்தி சிதம்பரம் அவர்கள் இல்ல, அவர் உண்மையாலேயே சுயமரியாதைக்காரர். ஆனா மிச்சம் இருக்கக்கூடிய எம்பிக்கெல்லாம் பாருங்க, தமிழ் இல்ல, தமிழ்நாடு இல்ல, திருக்குறள் இல்ல, போண்டா இல்ல, சட்னி இல்ல சொல்லிட்டு இந்த 39 எம்பிக்கள் போராட்டம் பண்றாங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி தமிழக எம்பிக்களை பயங்கரமா கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. சரி, அதை விடுங்க, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு போயிடலாம். பாஜக தலைமையிலான மத்திய அரசு இந்த வருஷத்துக்கான பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சிருந்தாங்க. ஆக்சுவலி பிப்ரவரி 2024 அப்போவே இடைக்கால பட்ஜெட் சொல்லி மத்திய அரசு ஒண்ணு தாக்கல் பண்ணியிருந்தாங்க.
அப்பவே நம்முடைய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருந்தாங்க. அப்போ அவங்க சொன்ன ஒரு முக்கியமான மேட்டர் என்னன்னா, 2024 இந்த எலெக்ஷன்ல நாங்க வின் பண்ணதுக்கு அப்புறமா இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் கொண்டு வர போறோம், மக்களுக்கான பல நலத்திட்டங்கள் கொண்டு வர போறோம் அப்படிங்கிற மாதிரி பிப்ரவரி 2024லயே நம்முடைய நிர்மலா மேடம் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்ன மாதிரியே எலெக்ஷன்ல வின் பண்ணி நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் தொடர்ந்து 7வது முறையாக இந்த பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசானது எப்போதும் போல எதிர்ப்பு தான் தெரிவிச்சிட்டு இருப்பாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். காங்கிரஸ் உடைய ஆட்சி காலகட்டத்துல அவங்க தமிழகத்துக்கு செஞ்சதை விட பல மடங்கு அதிகமாவே பாஜக தமிழகத்துக்கு செஞ்சிருக்காங்க. ஆனாலும் இதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா பாஜக எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு, ஹிந்துத்துவ எதிர்ப்பு அப்படிங்கிற ஒற்றை புள்ளியில நின்னுகிட்டு மத்திய அரசுக்கு எதிராக, பாஜக எதிராக பேசிட்டு இருக்காங்க. சரி, எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறீங்க, அதை டேட்டாவோட எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களா? இல்ல, இந்த காலத்துல இது இதெல்லாம் நடந்திருக்கு, ஆனா நீங்க அது மாதிரிலாம் செய்யவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் டேட்டாவோட எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தா கூட பரவாயில்ல. ஆனா நம்மளுடைய எம்பிக்கள் என்ன பண்றாங்க, தமிழ் இல்ல, தமிழ்நாடு இல்ல, திருக்குறள் இல்ல அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அது மாதிரியான விஷயங்கள் சொல்லி எதிர்ப்புகள் தெரிவிக்கிறாங்க. திமுக எம்பிக்கள், தமிழக எம்பிக்கள் மட்டும் கிடையாதுங்க, இங்க இருக்கக்கூடிய நம்முடைய திராவிட மாடல் அரசும் கூட அது மாதிரிதான் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த விவகாரத்துக்கு சீரியஸா நாம ஒரு பதிலடி தரணும்னு சொல்லி நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் அவருடைய சாணக்கியா சேனல்ல ஒரு நியூஸ் கார்டு ஒண்ணு போட்டிருந்தாரு. உண்மையாலே இந்த திராவிட மாடல் அரசை வச்சு செஞ்சிட்டாரு. இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்க. 27 மாவட்டங்களை புறக்கணித்த திமுக. பிப்ரவரியில் திமுக அரசு தாக்கல் செய்த இந்த நிதியாண்டுக்கான தமிழக பட்ஜெட்டில் தமிழகத்தில் மொத்தம் உள்ள 38 மாவட்டங்களில் 27 மாவட்டங்களின் பெயர் இல்லை. அரியலூர், செங்கல்பட்டு, கடலூர், தர்மபுரி, ஈரோடு, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், கரூர், மதுரை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கன்னியாகுமரி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, தென்காசி, தஞ்சாவூர், தேனி, திருவள்ளூர், திருவாரூர், திருவண்ணாமலை, திருநெல்வேலி, திருப்பத்தூர், திருப்பூர், நீலகிரி, வேலூர், விழுப்புரம் ஆகிய 27 மாவட்டங்களின் பெயர் தமிழக பட்ஜெட்டில் ஒரு முறை கூட இடம்பெறவில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு டேட்டாவோட சொல்லி நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் இந்த திராவிட மாடல் அரசை பயங்கரமா கலாச்சி தள்ளியிருக்காரு. ஆக்சுவலி கலாச்சி தான் தள்ளியிருக்காரு. நம்முடைய திராவிட மாடல் அரசு என்ன பண்ணிருக்காங்க, டேட்டாவோட மத்திய அரசுடைய பட்ஜெட்டுக்கு எதிராக அவங்களுடைய கருத்துக்களை சொல்லாம வெறும் தமிழ் இல்ல, தமிழ்நாடு இல்ல, திருக்குறள் இல்ல அப்படிங்கிற மாதிரியான எதிர்ப்புகள் தான் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கு பதிலடி தரும் வகையில அவங்க எடுத்த பாணியிலேயே அவங்களுக்கு ஏத்த மாதிரியான ஒரு பதிலடியை ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கொடுத்திருக்காரு. இப்படி ஒரு பதிலடி ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கொடுத்ததுக்கு அப்புறமா ஒரு ஊபிஸும் இதுக்கான பதில் சொல்லவே இல்லை. கப்சிப்புன்னு இருக்கானுங்க, ஒருத்தன் கூட இதுக்கான பதில சொல்லவே இல்லை. இதை விட மோசமான விஷயம் என்னன்னா, திமுகவும் சரி அதிமுகவும் சரி, அவங்க எந்த ஒரு திட்டம் வந்தாலும், மத்திய அரசால கொண்டு வரப்படுகிற எந்த ஒரு திட்டமா இருந்தாலும் தமிழகத்துல இருக்கக்கூடிய மற்ற பகுதிகளுக்கு, அதாவது இந்த சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அப்புறம் இந்த சுற்றி இருக்கக்கூடிய இடங்களை தவிர்த்து வேற எங்கேயுமே அவங்க அந்த திட்டங்களை கொண்டு போகவே மாட்டாங்க. எந்த ஒரு கம்பெனிஸ் வந்தாலும் சரி, எந்த ஒரு ஃபேக்டரிஸ் வந்தாலும் சரி, எல்லாமே சுத்தி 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 இந்த 3-4 மாவட்டங்களுக்குள்ள மட்டும்தான் இருக்குமே. நம்ம தமிழகத்துல பல இடங்கள்ல பல பேருக்கு வேலை வாய்ப்பு இல்லாம பல பேர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது மாதிரியான மாவட்டங்களை இந்த ஒரு கம்பெனிஸை இந்த ஃபேக்டரிஸ் எல்லாம் கொண்டு போகாம இவங்க சுத்தி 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 வெறும் சென்னையில, காஞ்சிபுரம்ல, செங்கல்பட்டுல, ஸ்ரீபெரும்புத்தூர்ல சொல்லிட்டு சுத்தி சுத்தி இந்த இடங்கள்ல மட்டும்தான் அவங்க அந்த கம்பெனிகளை வைக்கிறாங்க. அதனாலேயே இந்த ஃபேக்டரிஸ்ல கம்பெனிஸ்ல அதிகமா வேலை பார்க்கறது யாருன்னா ஆந்திரால இருக்கிறவங்க, தெலுங்கானால இருக்கிறவங்க, நார்த்ல இருந்து வரவங்க, அவங்க தான் இந்த கம்பெனிஸ்ல ஃபேக்டரிஸ்ல அதிகமா வேலை பார்க்கறாங்க. ஆனா கம்பெனிஸ் இருக்கிறது எங்க? தமிழகத்துல. ஆனா தமிழகத்துல டவுன் சவுத்ல இருந்தோ மிட்ல இருந்தோ அங்க இருக்கக்கூடிய மக்களால இங்க வந்து வேலை பார்க்க முடியல. எதனால திமுக அதிமுக இவங்க ரெண்டு பேருமே வரக்கூடிய கம்பெனிஸ் எல்லாத்தையுமே இங்க மட்டும் இந்த தொண்டை மண்டலத்துல மட்டும் வைக்கிறாங்க அப்படின்னு தெரியல. அடுத்ததாக ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் திமுகவிற்கு எதிராக பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காரு. அவர் சொன்ன விஷயங்களுக்கு கண்டிப்பா இந்த திராவிட மாடல் அரசால பதில் சொல்லவே முடியாது, கண்டிப்பா பதில் சொல்லவே முடியாது. இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்க. தமிழக அரசு மீது ரயில்வே அமைச்சர் குற்றச்சாட்டு. சென்னை கடற்கரை எழும்பூர் 4வது வழித்தட திட்டத்தில் தமிழக அரசு மீது மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் குற்றச்சாட்டு. திட்டத்திற்கு நிலம் கையகப்படுத்துவதில் தமிழக அரசு தாமதம் செய்கிறது. தற்போது 879 ஏக்கர் நிலம் மட்டுமே கையகப்படுத்தப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்காரா. இன்னொன்னும் பாருங்க. தமிழ்நாட்டிற்கு ரூபாய் 6,362 கோடி ஒதுக்கீடு. 6,362 கோடி ஒதுக்கீடு. பட்ஜெட்டில் தமிழ்நாடு ரயில்வே திட்டங்களுக்கு ரூபாய் 6,362 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டிற்கு 2009 முதல் 2014ஆம் ஆண்டு காங்கிரஸ் அரசு ஒதுக்கியதை விட 7 மடங்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு. கடந்த ஆண்டு 6,080 கோடி தமிழ்நாட்டிற்கென ஒதுக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதாவது 2009ல இருந்து 2014 காங்கிரஸ் உடைய ஆட்சி காலகட்டத்துல அவங்க இந்த ரயில்வே துறைக்கு ஒதுக்குன பட்ஜெட்டை விட கிட்டத்தட்ட 7 மடங்கு அதிகமா உயர்த்திருக்காங்க, அதிகமா தமிழகத்திற்கு கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி போன வருஷத்தை விட இந்த வருஷம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 250-300 கோடி ரூபாய் தமிழகத்திற்கு அதிகமாவே கொடுத்திருக்காங்க. இவ்வளவு விஷயங்கள் மத்திய அரசு தமிழகத்திற்கு பண்ணியிருந்தாலும் தமிழக அரசு சார்பாக, இந்த திராவிட மாடல் அரசு சார்பாக இவங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க? தமிழர்களை வஞ்சிக்கும் மோடி அரசு, தமிழகத்தை வஞ்சிக்கும் பாஜக அரசு அப்படிங்கிற மாதிரி நாக்குல நரம்பு இல்லாம பேசுறாங்க. இது மட்டும் கிடையாதுங்க, பரந்தூர் விமான நிலையம் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கும் மத்திய அரசு அனுமதி கொடுத்துட்டாங்க. ஆனா அந்த திட்டத்தை இன்னும் செயல்படுத்த முடியாம திமுக நிக்குது. இத மாதிரி ஏகப்பட்ட திட்டங்களை அமல்படுத்த முடியாம திமுக திணறிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுங்களா? வேற யாரும் கிடையாது, திமுகவே தான். திமுகவே தான். திமுக எதிர்கட்சியா இருக்கும்பொழுது அதிமுகவுக்கு குடைச்சல் தரணும் அப்படிங்கிறதுக்கு தொடர்ந்து பல போராட்டங்கள், பல ஆர்ப்பாட்டங்கள் செஞ்சுட்டே இருந்தாங்க. எந்த ஒரு திட்டம் மத்திய அரசு சார்பாக தமிழகத்துக்கு வந்தாலும், அது 8 வழி சாலையா இருக்கலாம், எந்த ஒரு கம்பெனிஸா இருக்கலாம், இது மாதிரி விஷயங்கள் மத்திய அரசு தமிழகத்துக்கு செய்யும் பொழுது அதுக்கு எதிராக, அந்த திட்டங்களுக்கு எதிராக தொடர்ந்து இங்க போராட்டங்கள் நடந்துட்டே இருந்தது. முக்கியமா ஜெயலலிதா அவர்கள் இறந்ததுக்கு அப்புறமா தமிழகத்துல எவ்வளவு போராட்டங்கள் நடந்தது அப்படிங்கிறத நாம எல்லாருமே பார்த்திருப்போம். எதுக்கெடுத்தாலும் போராட்டம், தினம் தினம் ஏதாச்சும் ஒரு இடங்களை, தமிழகத்துல ஏதாச்சும் ஒரு இடங்களை தினம் தினம் போராட்டங்கள் நடந்துட்டே இருக்கும். எதுக்கு போராட்டம் பண்ணாங்க? அதிமுகவை செயல்படுத்த விடாம பார்க்கணும், அவங்கள எப்படியாச்சும் இந்த ஆட்சியிலிருந்து கீழே இறக்கணும், நாம ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக திமுக இது மாதிரியான பல போராட்டங்களை நடத்தினாங்க. அதனுடைய விளைவு இப்போ திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அதே மாதிரியான ஒரு நிலை கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. இதுதான் கர்மான்னு சொல்லுவாங்க போல. அதிமுகவுடைய ஆட்சியை காலி பண்றதுக்கு திமுக என்னென்னலாம் பண்ணாங்களோ அந்த காரியங்கள் எல்லாமே இப்போ திமுகவிற்கு எதிராக நடந்துட்டு இருக்கு. அதை எதுவுமே சமாளிக்க முடியாம தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு என்ன பண்றாங்க, எதுக்கு எடுத்தாலும் பாஜக மேல பழி போடுறாங்க, மோடி அவர்கள் மேல பழி போடுறாங்க, மத்திய அரசு மேல பழி போட்டுறாங்க. அதுக்கும் நம்முடைய தற்கொலை ஊபிஎஸ்கள் பயங்கரமா முட்டு வேற கொடுக்குறாங்க. உண்மையாலே எங்க இந்த ஊபிஎஸ்களுடைய வாழ்க்கை இருக்கு இல்லையா, அது சரியான கேடுகெட்ட வாழ்க்கையா தான் இருக்கும். மின்சார கட்டண உயர்வுக்கு குரல் கொடுங்கடானா அதுக்கெல்லாம் குரல் கொடுக்காம அதுக்கு முட்டு கொடுக்குற மாதிரி பேசிட்டு வராங்க. மின்சார கட்டண உயர்வு கிடையாது, மின்சார கட்டண மாற்றம் அப்படிங்கிற மாதிரி கூச்சமே இல்லாம இந்த ஊபிஎஸ்கள் முட்டு கொடுக்குறானுங்க. பால் விலை உயர்வுக்கும் முட்டு கொடுத்தாங்க, இந்த வரி உயர்வுக்கும் முட்டு கொடுக்குறாங்க. தமிழகத்துல ஓடுற இந்த அரசு போக்குவரத்து பேருந்தோடைய நிலை எப்படி இருக்கின்றத நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணும்னு இல்ல, அதுக்கும் கூச்சப்படாம நம்மளுடைய ஊபிஎஸ்கள் முரட்டுத்தனமா முட்டு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஊபிஎஸ்களா தெருநாய் கூட இப்படிப்பட்ட ஒரு பொழப்ப பொழைக்காதுங்கடா. இதை தொடர்ந்து நம்ம அடுத்ததா திமுக எம்பி திரு தயாநிதி மாறன் அவர்களை பற்றி தான் பார்க்க போறோம். திரு தயாநிதி மாறன் அவர்கள் மேல வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே ஒரு வழக்கு பதிவு ஒன்று செஞ்சிருக்காங்க. இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்க. தயாநிதி மாறன் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு. 2020 தலைமை செயலகத்தில் பட்டியலின மக்கள் குறித்து அவதூறு கருத்து தெரிவித்ததாக திமுக எம்பி தயாநிதி மாறன் மீது சென்னை மத்திய குற்றப்பிரிவில் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு. அந்த வீடியோவை போடுற, தயவுசெய்து நீங்களும் பாருங்க.
எங்களை போய் நியூ பீப்புளுங்கிறாரு. இது என்ன அர்த்தம்னு தெரியல. இது என்ன அர்த்தம் தயா?
மூன்றாவது தர மக்கள், இந்த மூன்றாவது தர மக்களாக, மூன்றாவது தர மக்களாக அது வாயில சொல்ல முடியாத வார்த்தை.
சொல்லுங்களேன். நீங்க
அது உங்க இதான் ப்ராப்ளம். இது உங்களை மாதிரி ஆட்கள், அதாவது தாழ்த்தப்பட்ட ஆட்களா, தாங்கள் தாழ்த்தப்பட்ட ஆட்களா, அதாவது தாழ்த்தப்பட்ட ஆட்களா.
சாதாரணமா சொல்றாரு, சாதாரணமா சொல்றாரு.
இதே மாதிரியான ஒரு கருத்து சொன்னார் இல்லையா, அதனாலதான் அவர் மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. 2020 நடந்த ஒரு சம்பவத்துக்கு 2024 இப்போ வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நாம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப விசித்திரமான அருவருப்பான ஒரு சப்ஜெக்ட் தான். இங்க சைட்ல ஒரு வீடியோ போடுறேன், தயவு செய்து பாருங்க.
இல்லையா? தேவை இல்லையா? பிள்ளைங்க நீங்க இருந்தா அவங்களுக்கு தேவையெல்லாம் பரல கட்டி தூக்கி மூலையில வச்சிடலாமா?
மத்த சமுதாயத்தோட பழகி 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 ஒருத்தனுக்கு ஒருத்தி கேடு கட்ட அவன் சொல்லி வச்சிருக்கான், தப்பு அது. ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிறது உருப்படாத கலாச்சாரம். அப்படி சொன்னதன் விளைவாகத்தான் ஊருக்குள்ள பூரா விபச்சாரம், அப்பாட்டி எல்லாம் பெருகினது. ஏங்கிறியே ஒருத்தனுக்கு ஒருத்தன் சொல்லி சொல்லிதான். அதே கல்ச்சர் இங்கேயும் வச்சு ரெண்டாவது கல்யாணம் உனக்கு என்னங்கிற, உங்க அம்மா ரெண்டாவது கல்யாணம் முடிச்சா உனக்கு எங்கப்பா வலிக்கு? உன் சோத்துக்கு வழி இல்லாம போயிடுச்சா? உன் சோத்திர மண்டலி போட்டாங்களா? ஆக கேடு கட்ட பிள்ளைங்க. ஏன்னா எனக்கு எவ்வளவு கோவம் வருதுன்னா, நான் பல பேரை பாக்குறேன் எனக்கு அருகில அவ்வளவு. அதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த ரெண்டாம் கல்யாணத்துல, ரெண்டாம் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி அப்பா ரெண்டாம் கல்யாணம் பண்றாரு, அம்மா பண்றது இருக்கு, அம்மா அப்பா பண்றது இருக்குல்ல, அப்பா ரெண்டாம் கல்யாணம் பண்றாரு. அப்பா ரெண்டாவது கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஒரு 5-6 வருஷமா ஊருக்கே தெரியும் ஒரு பெண்ணோட தப்பான உறவுல இருக்கிறார். ஊருக்கே தெரிஞ்சது, முதல் மனைவிக்கும் தெரியும், பிள்ளைங்களுக்கும் தெரியும், ஆம்பளை பிள்ளைங்க இருக்கு, பொம்பளை பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிறது கேடுகட்ட கலாச்சாரம், அது கேவலமான கலாச்சாரம், அது ரொம்ப ரொம்ப மோசமான கலாச்சாரம் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. இதனாலதான் இவங்கள மாதிரியான ஆட்களுக்கு பிரபு ஸ்ரீராமரை பிடிக்காது போல. நான் ரொம்ப டீப்பா இந்த ஆள் பேசின விஷயத்துக்குள்ளலாம் போக விரும்பல. ஏன்னா இவர் பேசுறதை கேட்கும் போதே அவ்வளவு கேவலமா இருக்கு. சோ ரொம்ப டீப்பாலாம் நம்ம போக தேவையில்லை. சீமான் உள்ளிட்ட பல பேர் பாத்தீங்கன்னா இந்த இஸ்லாமியர்கள் எல்லாருமே தமிழர்கள் தான், தமிழகத்துல உள்ள இஸ்லாமியர்கள் தமிழ் இஸ்லாமியர்கள் தான், அவங்க தமிழர்களுடைய கலாச்சாரத்தை தான் ஃபாலோ பண்றாங்க. அவங்களுடைய மதம் இஸ்லாம் தான் இருக்கலாம், பட் அவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய கலாச்சாரம் அப்படிங்கிறது தமிழர்களுடைய கலாச்சாரம் தான் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேசிட்டே இருப்பாங்க. பட் சீமான் அவர்களை நீங்க இதுல பெருசா எடுத்துக்காதீங்க. ஏன்னா சீமான் அவர்கள் ஒரு முறை கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியர்களும் இந்த நாட்டை சேர்ந்தவங்களே கிடையாது, அவங்க தமிழர்களே கிடையாது, அவங்க அந்நியர்கள், அவங்க வந்தேரிகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறமா இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் தமிழர்கள் தான், இந்தியர்கள் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு. சோ சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை நீங்க பெருசா எடுத்துக்க வேண்டாம். பட் அவரை மாதிரியே நிறைய பேரு தமிழ் இஸ்லாமியர்கள் தமிழர்களுடைய கலாச்சாரத்தை தான் ஃபாலோ பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா நீங்களும் அதெல்லாம் பார்த்திருப்பீங்க. ரைட், எந்த காலகட்டத்துல தமிழர்கள் 4 கல்யாணம் 5 கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு சுத்திட்டு இருக்காங்க? ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, ஒரு கல்யாணத்தை விட அதிகமாவே யார் பண்ணிட்டு சுத்திட்டு இருந்தாங்க? கல்யாணம் பண்ணிருக்காங்க, 4-5 கல்யாணம் பண்ணிருக்காங்க, ராஜாக்கள் பண்ணிருக்காங்க. அவங்களுடைய அரசாங்கத்தை விரிவுபடுத்துறதுக்காக, அவங்களுடைய ராஜாங்கத்தை விரிவுபடுத்துறதுக்காக இது மாதிரி திருமண முறையில இந்த திருமண பந்தங்கள் மூலியமா அவங்க அவங்களுடைய அரசாட்சிகளை புடிச்சிருக்காங்க. ஆல்சோ ஊருக்குள்ள ஒரு சில பேர் 2-3 கல்யாணம் பண்ணிருப்பாங்க, கண்டிப்பா 2-3 கல்யாணம் எல்லாம் பண்ணிருப்பாங்க. பட் அது மாதிரி 2-3 கல்யாணம் பண்ணவங்கள அந்த ஊர் மக்கள் எப்படி பார்ப்பாங்க? எப்படி பார்ப்பாங்க? அந்த ஆளுக்கு தர வேண்டிய மரியாதைய கொடுப்பாங்களா? முன்னாடி ஒரு மாதிரி பேசுவாங்க, பின்னாடி காரி துப்பி காரி துப்பி கழுவி ஊத்திட்டு இருப்பாங்க. எந்த அளவுக்கு காரி துப்பி கழுவி ஊத்தி இருப்பாங்கன்னா அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு யாருக்குமே மரியாதை கொடுக்க மாட்டாங்க. முக்கியமா அவங்க பசங்களுக்கு மரியாதையே கொடுக்க மாட்டாங்க. ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிறது இந்த நாட்டினுடைய கலாச்சாரம், பாரதிய கலாச்சாரம். ஆனா இவரு அதை கேடுகட்ட கலாச்சாரம்னு சொல்றாரு. அதுக்கு நான் விளக்கத்தை தர சொல்லிட்டு சொன்னாரு பாத்தீங்களா, அதெல்லாம் உண்மையிலே நாராசமா இருந்தது. இவர் பேசினதே இப்படி இருக்குன்னா இன்னொருத்தர் பேசுகிறார், அதையும் கொஞ்சம் பாருங்க.
இன்றைக்கு என்ன நடக்குது? மாப்பிள்ளையில சந்தேகப்படுற பொம்பளைகள் சந்தேகப்படுற. அன்பார்ந்தவர்களே, நான் கேட்கிறேன், இஸ்லாமிய மார்க்கத்துல பொம்பளைகளுக்கு சந்தேகப்பட இடம் இருக்குதா? ரைட்டு கிடையாது. ஏன்? ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளை விரும்பினா 4 கல்யாணம் முடிச்சு ரெஸ்பெக்டா வாழலாம். அதனால பொம்பளைக்கு ஏண்ட மாப்பிள்ளை இன்னொரு பொம்பளையோட தொடர்பு இருக்கிறான்னு சந்தேகப்படலாம். தொடர்பு இருக்குதா முடிச்சுக்கோங்கன்னு சொல்லணும் பொம்பளைகள். இன்னைக்கு என்ன நடக்குது? நிறைய குடும்பங்கள்ல பிரச்சனை எங்க ஆரம்பிக்குது தெரியுமா? பொம்புளை கணவனுடைய கற்புல என்ன செய்கிறார்? பழி சுமத்துகிற நிலை வருது. நல்லா விளங்கிக்கங்க, உங்களோட மனைவி உங்களோட கற்புல பழி சுமத்தினா தீர்வு நீங்க பழி சுமத்த வானமும்மா, நான் ரெண்டாவது கல்யாணம் முடிச்சு கொள்றேன். இதுக்கு தான் இஸ்லாம் தீர்வு சொல்லும்.
நம்ம பெரியார் மண்ணுல பெண்ணுரிமை, பெண்ணிய விடுதலை, பெண் சுதந்திரம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வாய் கிழிய கிழிய பேசுவாங்க. அவங்க இவர் சொன்ன இந்த கருத்துக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? கண்டிப்பா பதிலா சொல்ல மாட்டாங்க. இதுவே ஒரு ஹிந்து மத குரு இது மாதிரியான ஒரு கருத்து சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரம் ரோட்ல இறங்கி போராட்டம் பண்ணியிருப்பானுங்க. இப்படிப்பட்ட கேடுகெட்ட ஒரு கருத்தை சொன்னது ஒரு இஸ்லாமியர் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தினால யாருமே இவருடைய கருத்துக்கு எதிர்கருத்து பேசவே மாட்டாங்க, பதிலடி கொடுக்க மாட்டாங்க, வாய் மூடிட்டு இருப்பாங்க, கப் சிப்புன்னு இருப்பாங்க. கடைசியாக ரெண்டே ரெண்டு துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாருங்க.
చదువు రాకపోయినా సంధ్య లేకపోయినా మాకు మంత్రులను చేసి ఇంట్లో కూసబెట్టలే. మేము కష్టపడి కింద నుంచి జిల్లా పరిషత్తులో పనిచేసినాం, శాసన మండలిలో పనిచేసినాం, శాసనసభ్యుడిగా పనిచేసినాం, పార్లమెంటు సభ్యుడిగా పనిచేసినాం, ఈ రోజు ముఖ్యమంత్రిగా పనిచేస్తున్నాం అధ్యక్ష. ఇదంతా స్వయం కృషితోని కష్టపడి తెలుసుకొని అవగాహన కల్పించుకొని సభలకు వచ్చినాం అధ్యక్ష. అయ్య పేరు తాత పేరు చెప్పుకొని ఇందులోకి రాలేదు. కాబట్టి దయచేసి వివాదాల వైపు చర్చ వద్దు, వివాదాల వైపు చర్చ వద్దు. మీరు ఈ చర్చలో పాల్గొనండి, ఈ చర్చలో పాల్గొని మీ అభిప్రాయం చెప్పండి.
அதாவது தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் திரு ரேவந்த் ரெட்டி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நாங்கெல்லாம் அப்பன் தாத்தன் பேரை சொல்லி மேல வரல, அவங்களுடைய பெயர்களை யூஸ் பண்ணி மேல வரல, அடிமட்டத்தில இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்க இந்த ஒரு நிலைக்கு வந்திருக்கோம், ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்க இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம், இவ்வளவு மேல நாங்க வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது டைரக்டா திரு ரேவந்த் ரெட்டி அவர்கள் யாரை தாக்கி பேசுறாருன்னா பப்புஜி அவர்களை தான். பப்புஜி அவர்களை தான் டைரக்டா தாக்கி பேசுறாரு. யார் யாரெல்லாம் அந்த வாரிசு அரசியல் பண்றாங்களோ, இந்த குடும்ப அரசியல் பண்றாங்களோ அவங்களதான் திரு ரேவந்த் ரெட்டி அவர்கள் தாக்கி பேசுறாரு. ஒரு சில பேர் இவருடைய இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி என்ன சொல்றாங்கன்னா, இவரு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் பப்புஜி அவர்களையும் தான் தாக்கி பேசுறாரு, இன்டைரக்டா இல்லாம டைரக்டாவே தாக்கி பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க. பட் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பற்றி அவர் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா பப்புஜி அவர்களை குறித்து பேசியிருப்பார், ஆனா கண்டிப்பா பேசியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவரு காங்கிரஸ்காரர், காங்கிரஸ்ல ரொம்ப இண்டிபெண்டா செயல்படக்கூடியவர் தான் திரு ரேவந்த் ரெட்டி அவர்கள். சோ அவரு பப்புஜி அவர்களை குறித்து பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அடுத்ததாக இந்த ஒரு நியூஸ் கார்டை பாருங்க. சிவகாசியில் நிகழ்ந்தது ஆணவ கொலை அல்ல, அப்படிங்கிற மாதிரி விருதுநகர் எஸ்பி சொல்லியிருக்காரு. சிவகாசி அருகே காதல் திருமணம் செய்த இளைஞர் கார்த்திக் பாண்டி கொலை ஆணவ கொலை அல்ல. வெட்டி கொல்லப்பட்டவரும் பெண்ணின் குடும்பத்தாரும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள். ஆணவ கொலை என உண்மைக்கு புறம்பான செய்திகளை வெளியிட வேண்டாம். மற்றொரு சகோதரியும் அண்மையில் காதல் திருமணம் செய்ததால் ஆத்திரத்தில் கொலை செய்ததாக எஸ்பி பெரோஸ்கான் அப்துல்லா தகவல். இது மாதிரியான ஒரு சம்பவம் பாத்தீங்கன்னா சிவகாசியில நடந்திருக்கு. அதற்கான ஒரு விளக்கத்தை தான் எஸ்பி அவர்கள் சொல்லியிருக்காரு. எது உண்மையிலேயே அங்க என்ன நடந்தது, எதுக்காக கொலை பண்ணாங்க அப்படிங்கிறத விசாரணை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா சொல்லுவாங்க. அப்போ நாம இந்த ஒரு செய்தி குறித்து பார்க்கலாம். ஸோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.